இப்போ இன்னொரு ஒரு கேள்வி
கேளுங்கய்யா.
நம்ம மதுரையில தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக அந்த சங்கமும் ரெண்டா பிரிஞ்சிருந்தது. இப்போ மீண்டும் அது ஒன்னா இணைஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
மகிழ்ச்சி.
அது அந்த இணைஞ்சதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்
ஐயா. நாடக கலைஞர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ஆன்மீகம் சார்ந்தவர்கள். ஆன்மீகத்தை அடிப்படையா வச்சுதான் நம்ம நடத்துற நடைமுறை தெய்வங்களுக்கு தெய்வங்கள் நாடகம் தான் நடத்துறோம். இப்ப நான் வந்து இப்ப பகல்ல பார்க்கும்போது என்னை ஒரு நடிகை நான் ஏத்துக்கிற மாட்டாங்க. வேஷம் போட்டாச்சுன்னா அந்த கலைமகள் அருளும் அந்த நாராயண அந்த மகாலட்சுமி அருளுனால மேடையில வந்து கலைஞனா ஒரு நாரதராவே தெரியும். அப்ப பேசுறது என்ன பேசுறோம்? ஆன்மீகம் பேசுறோம், ஆசீகம் பேசுறோம், நாசிகத்தை வந்து எதுக்குறோம். அப்ப விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லைன்னு சொன்னாங்க பெரியவங்க. அதனால ஆணைக்கும் அடிச்சிருக்கும்னு சொன்ன பெரியவங்க. இதனால சில சமயங்கள்ல வந்து அஞ்சு பேர்ல ஒன்னா இருக்க இருக்கிறது இல்ல. ஒரு குடும்பத்துல நாலு பேர் அஞ்சு பேர் பிறந்தோம்னா நாலு பேர் அஞ்சு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. ஒரு குடும்பத்துக்குள்ளேயே இப்படி மன மாற்றங்கள் இருக்கும்போது ஒரு முன்னூத்தி அறுபது பேர் முன்னூத்தி ஐம்பது பேர் இருக்கிற இடத்துல சில மன மாற்றங்கள் உருவாகத்தான் செய்யும். என்ன வயசு காரணம்னு ஒண்ணு இருக்கு. நான்லாம் வந்து வயசுல வேற மாதிரி இருந்தேன். இப்ப வயசுல மூத்த ஆளா வயசாயிருச்சுன்னு சொன்ன உடனே அதை பக்குவப்படுத்திக்கிட்டோம். அதாவது பக்குவம்னு சொன்னா எல்லா வகையிலையுமே பொறுத்து பொறுமை, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்கிற மனப்பான்மை மாதிரி வந்துட்டோம். அப்ப வரும்போது என்ன செய்றீங்கன்னா கலைஞர்களுக்குள்ள மேடையில வந்து நீயா நானான்னு பேசுவோம். அது வாழ்க்கைக்கு ஒத்து வராது. மேடையில நம்மளை ரசிக்கணும், நம்மளை அடுத்த வருஷம் கூப்பிடணும், பக்கத்து பக்கத்து ஊருக்கார நம்மளை விரும்பணும்ன்றதுக்காக நான் பெரியவனா நீ பெரியவனான்னு பேசலாம். ஆனால் கடைசியில் நாடகத்தை முடிச்சுட்டு ஒரு வண்டியில தான் வர்றோம், தனித்தனியா போறது கிடையாது. மறுநாள் நம்ம அதை ஒண்ணு ஒன்னா சந்திக்க போறோம். அதனால சகிப்புத்தன்மை இருந்து விட்டு கொடுத்து பெரிய மனசோட ஐயா வாழ்ந்தோம் என்பது ரொம்ப நாளியா, வாழப்போகிறோம் என்பது கொஞ்ச நாள். இந்த கொஞ்ச நாளுக்குள்ள என்ன கொண்டு வந்தோம் என்ன கொண்டு போக போறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அவன் உழைச்சு அவன் சாப்பிட போறேன். இதுல யாரு சொத்தையும் யாரும் எடுத்துக்கிற போறது கிடையாது. இதுக்குள்ள ஏதோ சின்ன தவறுகள் நடந்துச்சு. ஏதோ அதாவது வந்து யார் வச்ச தீய வீடு வந்து போச்சுன்னு சொல்லுவாங்க கிராமத்துல பழமொழி. அந்த மாதிரி யாருடைய வேண்டுதல் தூண்டுதலோ யாருடைய வேண்டுதலோ இதை வந்து களங்கப்படுத்தணும் இப்படி பண்ணணும்னு சொல்லி நடந்து போச்சு. அதை இந்த பேரவையில அது காவல்துறை ஐயா ஆய்வாளர் வந்து ரொம்ப பேசினார். ரொம்ப பேசினார்னா அவர் வயசுக்கும் அவர் பேச்சுக்கும் சம்பந்தமே இல்லாம ஆன்மீகமா பேசினார், பெருந்தன்மையோட பேசினார். சால்வு போட்டதை வாங்க மாட்டேன்ட்டாரு. சங்கத்தின் சார்பா சால்வு போட்டாங்க.
சரி
ஐயா நான் சால்வு வாங்கிட்டேன்னா எனக்குள்ள ஒரு கர்வம் வந்துருமியா, சால்வையெல்லாம் நான் வாங்குறது இல்லை.
ஆஹா.
இதுவரை நான் உத்தியோகத்துல இருக்கேன், லஞ்ச லாவண்யம் இல்லாம வாழணும்னு நினைக்கிறேன்.
ம். சூப்பர்.
எதையுமே பிறர்கிட்ட எதிர்பார்க்க கூடாது.
ஆ. ம்.
யாரு முன்னாடி ரிப்போர்ட் கொடுத்தா யாரு பின்னாடி கொடுத்தான்னு பார்க்க மாட்டேன்.
ம்.
யாரு மேல தவறு யாரு மேல சரி, இதை நான் சரி பண்ணித்தாயா நான் நீதி வழங்கணும்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கேன் ஐயா.
கரெக்ட். ம்.
அதனால தயவு பண்ணி நீங்க கோச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கலைஞர்கள் வந்து எப்படி இருந்தாலும் மன்னிச்சு மறப்போம், மன்னிப்போம்.
ம். ம். ம்.
தவறு செய்வது மனித தன்மை, அதை பொறுத்து அருள்வது கடவுள் தன்மைன்னு சொன்னேன்.
ம். ம்.
அப்பத்தாயா மனிதன் மாமனிதன் ஆகிறேன்.
ம்.
அதனால நீங்க வந்து பிரிஞ்சு இருக்கிறதுனால ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வுன.
ம். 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 ம்.
அதனால விட்டு கொடுத்து போறதுனால ஒரு பாதிப்பு வராது.
ம். ம். ம்.
அதனால நீங்க கண்டிப்பா சேர்ந்துக்கணும். அவர் அவர் பயங்கரமா ஒரு பெரிய அறிவாளிங்க.
ம்.
காவல்துறையில இப்படி ஒரு ஆய்வாளர் இருக்காருன்னு சொல்லி நான் இப்ப நம்ம பார்த்தேன்.
சரி.
அதாவது நான் கண்டி நான் கண்டிச்சு சேர்த்துக்குங்கன்னு சொல்ல வரல, நான் சட்டம் போடல உங்கள்கிட்ட, நான் சட்டமா இதைத்தான் செய்யணும் அப்படின்னு நான் சொல்ல வரல.
ம். ம். ஆ, ஆ. ம். ம்.
உங்க மனசுக்குள்ள ஒரு மனிதாபிமானம் இருக்கு, இரக்கத்தன்மை இருக்கு, ஜீவகாருண்யம் இருக்கு.
ம். ம். ஆ.
அதனால நீங்க வந்து சேர்ந்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான் அப்படின்ற மாதிரி ரொம்ப பிரமாதமா பேசினாரு.
ஆஹா. ஆ.
அதே மாதிரி ஒண்ணு சேர்ந்ததுல ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
ஆஹ் மகிழ்ச்சின்னா இந்த இந்த நிர்வாகத்துலதான் விரிஞ்சு போனாங்க.
ம்.
இந்த நிர்வாகம் இந்த வருஷத்தோட முடியுது.
ம்.
அடுத்த நிர்வாகம் வர்றதுக்கு முன்னாடி அதே நிர்வாகத்துல அவங்கள இணைச்சுக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சியா எனக்கெல்லாம்.
ம். ஆஹா.
ஆமா, ரொம்ப சந்தோஷம்.
சரி.
நாங்கெல்லாம் கொஞ்சம் முயற்சி பண்ணோம்னு வச்சுக்கோங்க. அதுல போறாங்க போறாங்கப்பா, பிரிஞ்சு இருந்து என்ன பண்ண போறோம், ஒற்றுமையா இருப்போமியா, அவன் என்னத்தைய பொழப்ப பாக்கட்டுமியா அப்படிங்கிற மாதிரி பெரும் பெருந்தன்மையோட சொன்னா காவல்துறை ஐயாவும் சொன்னாங்க.
ம். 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 அவ்வளோதான். ம்.
அதனால அந்த சங்கரனும் அந்த பாண்டி ஐயாவும், ஏன்னா அவர் நீதி வழங்கத்தே மறு பிறவி எடுத்திருக்காரு.
ம். ம்.
நீதி சரி சரியான தீர்ப்பு சொன்னதுனால அவரும் அவர் மனைவி இறந்தாங்க.
ம். ம்.
பாண்டிய நெடுஞ்செழியன் அவர் வந்து மறுபடி சிவபெருமானை வேண்டி நீதி வழங்கணும்ன்றதுக்காக வேண்டிக்கிட்டதுனாலதான் இந்த பிறவி பாண்டி ஐயா அது நீதி வழங்குறாரு, நீதி வழங்குவாரு அப்படின்ற நம்பிக்கையில தான் இருக்கோம்.
ம். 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 ம்.
எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தோம், ரொம்ப சந்தோஷம்.
ம். சரிங்க.
ஆமாங்க,
எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சரிங்க.
எல்லாருக்கும் இது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம்தான்.
ஆமா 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 ஆமா
ஏன்னா ஒரு ஒரு பெரிய சங்கம், ஒரு தாய் சங்கம் கூட சொல்லலாம்.
ஆமாங்கய்யா. ஆமா
அந்த மாதிரி இருக்கிற ஒரு சங்கத்துல ஒரு பிளவுன்னு சொல்லும் பொழுது அது எல்லார் மனசையுமே காயப்படுத்துச்சு.
ஆமா. நான்கய்யா மணப்பாறை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, காரைக்குடி எல்லா ஏரியாவுமே கலந்து நான் போறவன்.
ஆ. ம். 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 ம்.
நம்ம கொஞ்சம் வயசான ஆள் ஆயிட்டோம்ல, உங்க வயசுல நீங்க இப்படி பெரிய ஆளு எல்லாம் வயசான ஆளு எல்லாம் இருந்து ரெண்டா பிரிய விட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உள்ளுணர்வு அப்படியே ஊர்த்துச்சுங்கய்யா.
ம். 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 ஆமா, கண்டிப்பா.
மனசு அவ்வளவு வேதனை.
ஆ.
என்ன அவங்ககிட்ட என்ன சொல்றது, ஏதோ சரி கொஞ்ச நாளைக்கு சரியாயிருமியா, சரி பண்ணுவியா.
ம். ம். ஆமா.
இல்லைங்க, உங்க மதுரை சங்கம் வந்து தாய் சங்கம், தமிழ் வளர்த்த சங்கம்,
ம். கண்டிப்பா.
எவ்வளவு பெரிய மேதைகள்லாம் இருந்த சங்கம் இது வந்து பிளவுபடலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வருத்தப்பட்டாங்க. அதாவது நம்ம சங்கத்து மேல அன்பு உடையவங்க, பாசம் மரியாதை உள்ளவங்க, அவங்க எல்லாம் வருத்தப்பட்டாங்க.
கண்டிப்பா
அவங்க எல்லாம் இப்ப சந்தோஷமா இருப்பாங்கன்ற ஒரு நினைவு இருக்குங்க.
நிச்சயம் நீங்க சொல்றது எனக்கும் நிறைய அந்த மாதிரி இருந்தது. இன்னைக்கு நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதாவது வெளியில சொல்ல முடியாத வேதனையா இருந்தோம் ஐயா.
ஆமா,
யார சொல்றது, ரெண்டு கண்ணு ரெண்டு ரெண்டு கண்ணு, அதுல ஒரு கண்ணை குருடாக்குறதான்ற மாதிரி எல்லாம் வேதனையா இருந்துச்சு. அதனால எல்லாரையும் ஒண்ணு சேர்த்துக்கிட்டாங்க. இந்த நிர்வாகத்துக்கு ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க நிர்வாகத்திலேயே போனாங்க, அவங்க நிர்வாகத்திலேயே ஒண்ணு சேர்த்துட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு அந்த பெருமை.
பரவாயில்ல.
அந்த நிர்வாகத்துக்கு என் சார்பாகவும் என்னை சார்ந்தவர்கள் சார்பாகவும் நன்றி சொல்லணும்.
சிறப்பு. நிறைய பேசியிருக்கிறோம். மீண்டும் ஏதாவது நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நடந்த சில ஏதாவது மறக்க முடியாத சம்பவங்கள்?
வாழ்க்கையில மறக்க முடியாத சம்பவம்னு கேட்டீங்களா ஐயா? எனக்கு கூட பிறந்தவன் ஒருத்தன், அவன் அதுக்கு எனக்கு ஆகாத ஆளா போனேன். அண்ணின்னு சொல்லக்கூட அருகதை இல்லாதவனா போனேன். ஆனா அவனுக்கு நான் தான் ஏமச்சடங்கு முடிச்சேன். அது வேற விஷயம், குழந்தை இல்லை. நாடக உலகத்துல எனக்கு அண்ணன்னு சொல்றேன்னு சொன்னா எம்பி விஸ்வநாதனே, தம்பின்னு சொன்னேன்னு சொன்னா டி எம் கல்யாண சுந்தரம், கண்ணாயிரமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கான் கமுதி பக்கத்துல தம்பி. எனக்கு ஒண்ணுன்னா உடல் உயிரை கொடுத்து என்னை பார்க்கக்கூடிய பசங்க. ஆமா, மற்றவங்க எல்லாம் இருக்காங்க, உறவு முறையா பழகுறோம், எல்லாமே இருக்காங்க. இருந்தாலும் அதாவது ஒரு ஆசிரியர் இருந்தா ஐம்பது மாணவன் பத்து மாணவன் இருந்தா ஒரு மாணவன் இருந்தா அந்த ஆசிரியர் பிடிச்சது மாதிரி. அந்த மாதிரி எனக்கு பிடிச்சதுல என் தம்பி கல்யாண சுந்தரம், என் தம்பி கண்ணாயிரமூர்த்தி. நண்பேன்னு சொன்னா உயிர் நண்பேன்னு சொல்லுவாங்கல்ல, கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், சீர் கொடுத்தால் சகோதரி, கொலை செய்வாள் பத்தினி, உயிர் காப்பான் தோழன் சொல்லி. எனக்கு தோழன் நண்பன் சொன்னா விஜயராமதான். ஆமா, வி ஏ விஜயராமதான், மானூர் விஜயராமதான். அது அந்த அந்த நட்பு வந்து ஆரம்பத்துல இருந்தது மாதிரியே கடைசி வரை இருந்தோம். ஆமா, கடைசி வரைனா எனக்கு என்னன்னா அவங்க சொந்தக்காரங்க வந்து நம்ம ஊர்ல இருக்காங்க. ஆரம்பத்துல வந்து அவன் வந்து சில்லூர்பட்டியில வேலை பார்க்குறாப்புல ஊர்ல இருந்து. அவன் ஒரு இயற்கை ஞானம் உள்ளவன், பிறவி கலைஞன் அவன். ஆமா, அப்ப வந்து வேலை பார்த்துட்டு அப்படி இப்படின்னு வச்சு ஐயாட்ட தங்கவத்தியார் ஐயாட்ட வந்து படிச்சு அரங்கேற்றம் பண்ணி நம்ம வல்லாங்கை நடராஜன் ஒருத்தர் இருந்தாரு, மிருதங்க இடது கை வாசிப்பாரு. அவர் மகன் மோகனான்னு ஒரு டான்ஸ் இருந்துச்சு, சின்ன மோகனான்னு சொல்லுவோம், சூப்பர் டான்ஸ். அந்த பொண்ணு இறந்து வச்சு. அவர் வந்து மலப்பார் பீடி கம்பெனிக்கு ஏஜென்ட். மலப்பார் பீடி கம்பெனி விளம்பரத்துக்கு கிராமங்கள்ல திருவிழா நடக்குதுல்ல, அந்த திருவிழாக்கள்ல வந்து நாடகம் நடத்துவாரு. அந்த நாடகத்துல அவங்க குறைஞ்ச தொகை தான் கொடுப்பாங்க. அந்த தொகையில அவர் மனசுக்கு பிடிச்சவங்களா போடுவாரு, புதுசா வர்ற பையங்களை பையங்களை போடுவாரு, அதுல தெளிவுபடுத்தி விட்டுருவாரு, விளம்பரத்துக்கு விளம்பரம் பண்ணி வளர்த்து வர்றவர். அப்படி வளர்ந்துக்கு வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு நாடகத்துல யதார்த்தமா விஜயராம சந்திச்சுட்டேன். சந்திச்ச அந்த நாடகத்துல இருந்து நாங்க ரெண்டு பேருமே போன ஜென்ம பலன் மாதிரி இந்த ஜென்மத்துல வந்து ஒன்றிட்டோம்ங்கய்யா. பதிமூணு பதினஞ்சு வருஷம் ஒரே ரூம்ல இருந்தோம். அப்ப அவன் வந்து அவ்வளவு ஒரு மனிதன், நல்ல ஒரு பாடகன், பாடகன் நடிகர்ன்றதை விட நல்ல பாடகன், நல்ல மனிதன். ஆமா, மறக்க முடியாத மனிதன். ஆஹ் அப்பேற்பட்ட ஒரு மனிதனை இனிமேல் பார்க்கறது அரிது. நண்பன்னா அவன் தாங்க. ஆமா.
சரிங்க.
ஒரு நாடகத்தில் நடந்த சம்பவம், அதை நான் ஆரம்பத்தில் சொல்ல விட்டுட்டேன்.
சரி.
என்னை வந்து பெருசு பாடம் படிக்க சொல்லும்போது ரெண்டரை நாலரை கைப்பற்றி இருக்கும், சச்சமும் பஞ்சமும் மேல் சச்சமும், இது மூணு கம்பியும் எடுத்து விட்டுட்டு பெல்லஸ் போட்டு நீயா பாடுறான்வார், சுதிக்கு பாடுறான்வார். அப்படி சேர்ந்து பா வெளியில வெத்தலை பெட்டி வெத்தலை பெட்டி எடுத்துட்டு வெத்தலை போட போயிடுவாரு. நான் பாடுவேன். பாடும்போது சுதி சேரலைன்னா அங்கிருந்தே சத்தம் போடுவாரு, டே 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 சுதி சேரலடா, சுதியோட சேர்ந்து பாடுறான்வார். அப்படி கற்றுக் கொடுத்தார். ஒரு சத்யவான் சாவித்திரி நாடகம். சத்யவான் சாவித்திரி நாடகத்துல யமனை வந்து சந்திச்சுட்டேன். யமனை சந்திச்ச உடனே இந்த பக்கமேளக்காரங்க ஆசுவாசப்படுத்த போவாங்க. அப்ப அவர்கிட்ட டயலாக் பேசிட்டு ஒரு விருத்தம் இருக்கு, அந்த விருத்தத்தை நான் பாடிட்டேன். பாடிட்டா முக்காவாசி பாடிட்டேன். அப்புறம் பெட்டிக்காரர் ஓடியாந்து சுதியை தொடும்போது ரெண்டரை சரியா இருக்கு அப்படின்னாரு. அக்னி என்றறியாயோ கற்புடைய மங்கையரை ஆணவமே அழியுங்கான் அந்தகனே அணுகாதே, அந்தகனே அணுகாதே. முக்கண்ணல் செந்தாமரை கண்ணல் பிரம்மனையும் முன்னொரு நாள் தொட்டிலிட்டு தாலாட்ட ஆ முக்கண்ணல் செந்தாமரை கண்ணல் பிரம்மனையும் முன்னொரு நாள் தொட்டிலிட்டு தாலாட்ட உமை லட்சுமியும் வாணியும் வந்தடி வணங்கி மாங்கல்ய பிச்சை வாங்கின மறந்தனையோ, வாங்கல்ய பிச்சை வாங்கினதை மறந்தனையோ, வாங்கினதை மறந்தனையோ. ஆ உக்ரமுனி சாபமுற உன் தந்தை சூரியனை உக்ரமுனி சாபமுற உக்ரமுனி சாபமுற உன் தந்தை சூரியனை உதிக்காமல் உத்தமி நளாயினி சபித்தனளே. உதிக்காமல் உத்தமி நளாயினி சபித்தனளே அப்படின்னு சொல்லி மூன்று ராகத்துல பாடி அறிவுரை சொல்றது யமதர்மன்ட்ட. இந்த மாதிரிலாம் கற்பின் சக்தியினால கற்பு கற்பு கரிசிகள் கற்பு மகிமையினால இப்படிலாம் சாதனை பண்ணிருக்காப்பா, அதனால நீயும் போய் சாவித்திரி விஷயத்துல ஏமாந்துடாத அப்படின்னு சொல்லி யமனுக்கு அறிவுரை சொல்ற விருத்தம் இந்த விருத்தம்.
Super super.
இதை பாடிக்கிட்டு அப்புறம் பெட்டிக்காரர் ஓடியாந்து சுதிய வாசிட்டாரு. வாசிச்ச உடனே டச் பண்ணி பார்த்தோன்னே ரெண்டரை ரெண்டரை சுத்தமா இருக்கு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா சுதியை வச்சு எங்க அப்பா பாட சொன்னார் பாருங்க, அந்த நிர்ணயத்தினால ரெண்டரை நாலரை அஞ்சரை ஒன்றரை அப்படிங்கிறது நிர்ணயம் பண்ணி செய்யறது. ஆமா, அதனால ரொம்ப பெருமைப்பட்டாரு. ஆமா, அந்த மாதிரி நாடகங்கள்ல பாடுறதுங்கய்யா.
சிறப்பு.
ஆஹ்
நம்ம அந்த மாதிரி பழகும் போது கூட அந்த சுதி வச்சே பாடி பாடி பழகணும்னா எது ரெண்டரை எது நாலரை அப்படி தெரியும்.
ஆமாங்கய்யா, ஆமா, அவர் தான் அதான் சொல்றேன்ல, சச்சமோ ரெண்டரை இல்ல சச்சமோ பஞ்சமோ சா பா சா இந்த சச்சம பஞ்சமத்துல கம்பியை எடுத்து விட்டு சுதியை போட்டு பெல்லோஸ் எடுத்துக்கிட்டே பாடுறான்னு அப்படியே பாடுவேன். சுதி விலகுச்சுன்னா அங்க தெரியும், ஓடி சத்தம் போட்டுருவாரு, டேய் சுதி விலகுதுடா அப்படின்னு சொல்லி கடுமையா பேசுவாரு. அந்த சுதி நிர்ணயம் தான். இப்ப இதுவரை நான் பெட்டிக்காரர்கள்ட்ட சுதி சொல்லவே மாட்டேன். நான் வந்து ரெண்டரை வைங்க அஞ்சரை வைங்க அப்படி சொல்ற பழக்கமே இல்லை. நான் பாடுவேன், அவங்க சுதியை கரெக்ட் பண்ணி வச்சிருவாங்க. ஆமா, அந்த மாதிரி
சொல்லாதனால அவங்களுக்கு எதுவும் சிரமமா இருக்காதா?
இல்ல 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 இல்ல, நம்ம சேர்ற மாதிரி பாடுறோம்ல, அதனால அவங்க அந்த ஞானம் உள்ளவங்க இல்ல, கரெக்டா சுதியை பிடிச்சிருவாங்க. ஆமா, ஒரு சிலர் ஒன்றரை அஞ்சரை ரெண்டரை
சேராம கொஞ்சம் விலகி பாடும் பொழுதுதான் நம்ம சொல்லணும்.
அவங்க கரெக்ட் பண்ணணும், ஆமா ஆமா ஆமா.
சரி சரி.
அதுல ஏன்னா சுருதி மாதா லயம் பிதா மாதா பிதா அவங்க
சுதியில பாடுறோங்கிறது அவங்களுக்கு தாராளமா தெரியும்.
ஆமா,
ஒருவேளை சுதியை கூட குறைச்சு பாடும் பொழுதுதான் அவங்களுக்கு சந்தேகம்.
ஆமா, ஆமா சொல்றது.
அப்பதான் நம்ம தெளிவா முதல்ல
ஆமா, அதுக்காக தான் அந்த எப்பவுமே ராகத்தையும் சொல்ல மாட்டேன், சுதியும் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு சிலர் சங்கடப்படுவாங்க. அதனால நம்ம பாடுவோம், கரெக்டா இருக்கும், சுதி கரெக்டா இருக்கும், டைலாக் பேசிக்கிட்டே இருப்போம். பேசிக்கிட்டே இருக்கும்போது பாட்டை தொட்டுருவேன். ஆமா,
நல்லா இருக்குங்க, சிறப்பா குரலுக்கும் அந்த பாடல் கேட்கறதுக்கே ரெண்டா.
ஆமா ஆமா, அது மூன்று ராகத்துல முதல்ல வந்து கேதாரம், ரெண்டாவது வந்து மோகனம், மூணாவது சண்முகப்பிரியா. மூன்று ராகத்தை சொல்லி கொடுத்திருந்தாரு. அப்ப
சரி,
அல்லி அர்ஜுனே கிருஷ்ணன் மூணு பேரும் தர்பார். இதுல வந்து அஞ்சு வருஷமா அர்ஜுனே வராம இருந்துருவாரு. அப்ப அல்லி மகா பெரிய கோபக்காரம்மா, அல்லி கோபமா இருப்பாங்க. அப்ப கிருஷ்ணன் வந்து என் தெய்வ அவர் எப்பவுமே நாடுவாங்க. பாண்டவர்கள் வந்து கிருஷ்ணனை விரும்புவாங்க, கிருஷ்ணன் நம்புவாரு, அவருக்கு வந்து உறுதுணையா இருக்கிறது. அப்ப போய் கிருஷ்ணன் போய் அந்த தர்பார் ஆஹ் சாமி வந்து எங்க குலசாமி எங்க குருநாதர் இருக்காரு தவ திரு தங்கரா சுவாமிகள் வந்து வள்ளி திருமணம்னா நாரதர் முருகன் சந்திப்புல இவன்ட்ட என்ன விஷயம் இருக்கு, அவன்கிட்ட என்ன விஷயம் இருக்கு, இதை காட்டணும். அதே மாதிரி பவளக்குடியில வந்து அல்லி அர்ஜுனே கிருஷ்ணன் மூன்று பேரு, அதுல தர்பார்னு வச்சு அதுல மூணு பேருக்கு திறமை என்ன. அதே மாதிரி சத்தியான ஜாவத்துல யமனுக்கு யமன் தான் ராஜவார்த்தை அதுல சத்தியான ஜாவத்தில அவ யமனுக்கு நாரதருக்கு. இப்படி நாடகங்களை வந்து சாமி ரொம்ப திறம்பட செஞ்சிருக்காரு. அதுல வந்து கொண்டவள் குற்றம் செய்தால் கோதையர் கோபம் கொண்டு கொண்டவன் குற்றம் செய்தால் கோதையர் கோபம் கொண்டு கோதையர் கோபம் கொண்டு திண்டுமென்றுரைப்பதிந்த திண்டுமென்றுரைப்பதிந்த ஜகத்தினிற் கடுத்திடாது அம்மா ஜெகத்தினிற் கடுத்திடாது அம்மா. கண்டவர் பழிக்க நேரும் காருண்யம் சற்று வைத்திங்கு கண்டு முன் கணவன் தன்னை அருகினில் அழைப்பாயம்மா, அருகினில் அழைப்பாயம்மா அம்மா. ஆ அம்மா, மாங்கல்ய தாரணம் செய்த ஒரு மணவாளன் ஒரு பிழையை செய்து விட்டால் அதை பொறுத்து அருள்வதே பதிவிரதா தர்மம். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தவறு பண்ணிட்டான், இருந்தாலும் உன் கடமை இல்லையா, மன்னிச்சு ஏத்துக்கம்மா அப்படின்னு சொல்றது பவளக்கொடியில.
ம் ம் சூப்பர் சூப்பர்.
ஆமா, எங்க அண்ணே சொல்ல மறந்துட்டேன், என்னை எங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டான் எங்க அண்ணே, பாசத்துக்குரிய அண்ணே, ஆசை அண்ணே, அழகு அண்ணே, சொக்கநாதர்ப்பு கவிஞர் எம் வி சண்முகவேல்.
ம் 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 ஆ
பாட்டுகள் நான் சாமி அதை சொல்லணும்.
ம். ம்.
பாடல்னா சொல்லி முடிச்ச ஒரு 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 சிப்பி பீடி, ஒரு டீ, ஒரு சிகரெட் அட்டை பேனா இருந்தா போதும்.
ம். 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 ம்.
நம்ம இந்த டீனு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு டீ வாங்கிட்டு வாங்கடா சொல்லி டீயை குடிச்சிட்டு அந்த பீடியை இழுத்துட்டேன்னா அந்த ஒரு பாட்டு முடிஞ்சு போச்சு.
ம். ம். ஆ.
அப்படி ஒரு கவிஞன்யா.
ஆ.
மகாபாரதம், ராமாயணம், தனிப்பாடல் திரட்டு, இப்படி விவேக சிந்தாமணி, இப்படி புஸ்தகங்கள்லாம் அவன் முழுமையாக கரைச்சு குடிச்சோம்னு சொல்லுவாங்கல்ல, படிச்சு கிழிச்சிட்டாண்டான்னு சொல்றாங்கல்ல, அதே மாதிரி படிச்சு படிச்சு கரைச்சு குடிச்சவன்.
ம். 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 ம்.
உம் நான் ஒரு எண்பது ஆமா எண்பதுகள்ல இருந்து ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுக்குள்ள அவருடைய பாடல் பாடாத நாடக நடிகரே கிடையாது.
ம். ஓ.
அத்தனை பேர்கிட்ட இருந்துச்சு.
ம்.
அப்ப நாதஸ்வர ஓசையிலே அப்படின்ற ஒரு பாட்டு, சினிமா பாட்டு, அந்த டியூன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
அப்ப பாட்டு வேணும், வள்ளியை வர்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி பெரும்பாலும் நான் சினிமா பாட்டு பாட மாட்டேன்.
ம். ம்.
அன்னைங்க எழுதி கொடுக்குற பாட்டுகளை தான் பாடுறது, மெட்டு போட்டு தான் பாடுறது.
ம். ம்.
அப்படி போட்ட உடனே கேட்ட உடனே எழுதி கொடுத்து சொன்னேன்.
ம். ம்.
காலமெனும் சோலையிலே கானம் இசை பாடுகிறாள், காவல் செய்யும் நேரத்திலே காதலனை தேடுகிறாள், காலமெனும் சோலையிலே. வைகரையில் துயில் எழுந்து வைகையிலே உடல் குளித்தாள், வைகரையில் துயில் எழுந்து வைகையிலே உடல் குளித்தாள், வண்ணத்தமிழ் பெண் ஒருத்தி வழிதனையே தேடுகிறாள், வண்ணத்தமிழ் பெண் ஒருத்தி வழிதனையே தேடுகிறாள். கண்ணிமையில் மையெழுதி கன்னிமையில் போல் நடந்தாள், கண்ணிமையில் மையெழுதி கன்னிமையில் போல் நடந்தாள், கண்மயங்கும் வேளையிலே கவன் பிடித்து காத்திருந்தாள், காலமெனும் சோலையிலே. ஏ செம்பருத்தி பூ போலே இங்கொருத்தி சிரிக்கின்றாள், செம்பருத்தி பூ போலே இங்கொருத்தி சிரிக்கின்றாள், சிந்தையிலே மகிழ்வூட்டி சுந்தரனை தேடுகிறாள், சிந்தையிலே மகிழ்வூட்டி சுந்தரனை தேடுகிறாள். சண்முகவேல் கரம் பிடித்து சாதனைகள் புரிந்திடுவாள். கவி சண்முகவேல் கரம் பிடித்து சாதனைகள் புரிந்திடுவாள். என் பணியை அவள் ரசித்து என் வழியே நடந்திடுவாள். காலமெனும் சோலையிலே கானம் இசை பாடுகிறாள். காவல் செய்யும் நேரத்திலே காதலனை தேடுகிறாள். காலமெனும் சோலையிலே.
சூப்பர் சூப்பர். இது வந்து சொக்கநாதிருப்பு ஆஹா, சிறப்பு.
அண்ணே கவி சண்முகவேலுடைய பாட்டு. ஆமா, பாட்டு பாடல் வரிகளெல்லாம் ரொம்ப அற்புதமா முத்து முத்தா இருக்கும் ஐயா.
ம், அழகா இருக்கு. ஆ,
ஆஹ் அண்ணே அண்ணே இன்னைக்கு இருந்திருந்தால் சினிமா உலகத்துல பெரிய பாடலாசிரியரா இருக்கக்கூடிய ஆளு.
ம் ம், ஆமா, நிறைய
இறைவன் அங்க அவரை பத்தி பாட்டு எழுதுறதுக்காக எங்க அண்ணனை கூட்டி போயிட்டாங்க.
ம், நானும் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
அடாடா
பாக்காட்டி கூட நிறையா கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆத்தாடி
அவர் ஆலங்குளம் மணிகண்டன் கூட நிறையா சொல்லியிருப்பார்.
அது அப்படி சொன்னானா?
ஆமா, நிறைய சொல்லியிருக்காரு. அது மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அலையா விருந்தாளி வாத்தியார் வீட்டுக்கு போய் எழுதி கொடுக்குறாள்.
ஆ, ம்
என்னடா பண்ற தம்பி?
ம்
அண்ணே வாணே. ரெண்டு நாள் மூணு நாள் இருப்பான் கூட இருக்கும், ரூம்லயும் கூடவே இருக்கும்.
ம் ம்
ஆமா, யாரு கேட்டாலும் எழுதி கொடுக்கும்.
ம்
யாரு கேட்டாலும் பாட்டு எழுதி கொடுக்கும்.
ம்
பாட்டுன்னா பாட்டு தான்.
ம்.
ஆமா, கல்வெட்டு மாதிரி தான் இருக்கும் பாட்டு.
அதானே, எப்படிதான் அந்த ஒரு ஞானம் வந்துச்சு?
ஆ பெரிய ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமா இருந்தது.
ம்
ஆமா, மணிகண்டன் பி முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு அவனுக்கு ஒரு பிராப்தம் இருந்துக்கு கலைஞானத்துல வந்தேன்.
ம் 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 ம்
வந்து பெரியவர்கிட்ட எங்க பெரியப்பாட்ட வரதராஜ பாட்டை தான் படித்தேன்.
ம்
படிச்சுட்டு வந்தேன், ரன்னிங்ல வந்தேன். ஜெயரவியா மணிகண்டனா பாட்டுல.
ம் ம்
இவன் டிஎம்எஸ் வாய்ஸ் ஒரிஜினலா இருக்கும்.
ம்
எஸ்பிபின்னு எஸ்பிபி பாடுவேன், அதில் ஞானமா பாடக்கூடிய ஆளு.
ம்
அவன் பாடும்போது பின்னாடி உட்காந்து அழுவேன் அழுவேன். நானும் வளர்மதிவு எல்லாம் அழுதுருக்கேன்.
ம் ம்
ஆமா, அப்படி ஒரு பாடகன். ஒரு நாள் ரூம்ல வேஷத்தை போட்டு விட்டு கண்ணாடியில பாடுறானே, ஏமோ தானாடாருது பழனின்னு வேஷம் போட்டுக்கிறது தெரியாது.
ம் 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 ம்
நான் நல்லா வேஷம் போட்டுக்கிருவேன், வேஷம் பிரியன்னு சொல்லுவாங்க. நாரதர்ல வந்து பழனிசாமி வேஷம் போட்டா நல்லா இருக்கும்டான்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு நல்ல பாடகன். இறைவன் வந்து அவனை சோதிச்சுட்டேன்.
ம்.
ஆமா ஆமா, நல்ல ஒரு பாடகன், நல்ல பாடகன்.
சரிங்க, இதோட நிறைவு செஞ்சுக்கலாம்.
ஆ நல்லதுங்கய்யா.
நன்றிங்க, ரொம்ப சந்தோஷம்.
சரிங்கய்யா, ரொம்ப நன்றி, வணக்கம். ஆ ஆ
நிறையா விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டோம். எங்களோடு சேர்ந்து இந்த விஷயங்களை பூரா பகிர்ந்து பகிர்ந்துக்கிட்டமைக்கு Mayakulam Madhavan யூடியூப் சேனல் சார்பாக மகிழ்ச்சியான வணக்கங்களும் நன்றிகளும்.
ஆ ஆ நமது கலைஞர் பெருமக்களின் உழைப்பையும் பெருமையையும் உலகமெங்கும் ஒலியன் ஒளிய முகத்தோடு செயல்பட்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மதிப்பிற்குரிய அன்பிற்குரிய எங்கள் உள்ளங்களிலே நீங்காத இடம் பெற்ற இந்த அருமை சுவாமி மாயகுளம் மாதவன் யூடியூப் சேனலுக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் என் சார்பாகவும் என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய தமிழ் உறவுகள் சார்பாகவும் நன்றி நன்றி நன்றியும் வணக்கமும் ஐயா.
நன்றிங்க.